யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வரட்டுப்பள்ளம் அணையில பாரம்பரியமா மீன் பிடிக்கக்கூடிய உரிமை வந்து அந்தியூர் பெஸ்தவர் மீனவர் கூட்டுறவு சங்கத்துக்கு வந்து இருக்கு. இந்த கூட்டுறவு சங்கத்துல சுமார் 520 உறுப்பினர்கள் வந்து அந்த பகுதியை சார்ந்த மீனவ மக்கள் வந்து காலங்காலமா பயன்படுத்தி வராங்க. இந்த 520 மீனவர்களை சார்ந்த 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த மீன்பிடி தொழில், மீன் வியாபாரத்தை மட்டுமே முதன்மை தொழிலா வந்து இங்க நம்பி இருக்காங்க. நேத்து பாத்தீங்கன்னா திடீர்னு இந்த வரட்டுப்பள்ளம் அணையோட கதவணை வந்து உடைஞ்சதாகவும் அதுல இருப்பு வைக்கப்பட்ட மீன்களும் அணையோட நீரும் திடீர்னு அடிச்சுக்கின்னு போனதாகவும் அந்தியூர் பெஸ்தவர் மீனவர் கூட்டுறவு சங்கத்துல இருந்து ஒரு புகார் வச்சிருக்காங்க. தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக இந்த வரட்டுப்பள்ளம் அணையோட அந்த கதவணை சேதமடைஞ்சு அங்க இருப்பு வைக்கப்பட்ட மீன்கள் வந்து அடிச்சுக்கின்னு போனது சம்பந்தமா ஒரு தீவிர விசாரணை நடத்தணும். இந்த பகுதி மீனவர்கள் கடந்த 65 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அணையில தொடர்ந்து மீன்பிடி தொழில் செஞ்சுக்கின்னு வராங்க. அதை தொடர்ந்து மீன் பிடிக்கிறதுக்கான அனுமதியும் தரணும் அப்படின்றத நம்ம முதன்மை கோரிக்கையா நம்ம இங்க வைக்கிறோம். இந்த அந்தியூர் வரட்டுப்பள்ளம் அணையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வனத்துறைக்கு சொந்தமான இந்த பகுதியில இருக்கக்கூடிய இந்த ஏரி பொதுப்பணித்துறையோட கட்டுப்பாட்டுல வருது. பொதுப்பணித்துறை வந்து மீன்வளத்துறை கூட இணைந்து இங்க இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு குத்தகை அடிப்படையில மீன்களை இருப்பு வைக்கிறதுக்கும் மீன்களை பிடிக்கிறதுக்குமான அனுமதியை வந்து கொடுத்துக்கின்னு வராங்க. கடைசியா பாத்தீங்கன்னா சுமார் ஒரு 4 லட்சம் மீன் குஞ்சுகள் வந்து இந்த அணையில வந்து இருப்பு வச்சிருக்காங்க. கடந்த ஆண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா 1 லட்சம் மீன்களை வந்து பிடிச்சிருக்காங்க. இன்னும் பிடிக்க வேண்டிய மீன்கள் வந்து 3 லட்சத்துக்கு அதிகமான மீன்கள் வந்து அந்த அணையில வந்து இருப்பு வச்சிருக்கு. இந்த சூழல்ல கடந்த 22/7/2025 அன்றைக்கு மீன்வளத்துறை மூலமா ஒரு கடிதம் ஒன்று வருது. உங்களுக்கு இந்த 22ஆம் தேதி ஜூலை மாசத்தோட மீன் பிடிக்கிறதோட உரிமை வந்து நிறுத்தப்படுது. இந்த பகுதி வந்து தமிழக அரசு கடந்த 2024 ஜனவரி 31 அன்று இந்த பகுதியை தந்தை பெரியார் வன உயிரின சரணாலயமாக அறிவிச்சிருக்காங்க. அதனால இந்த பகுதியில வந்து மீன் பிடிக்க வந்து தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் 65 ஆண்டுகளா நாங்க அந்தியூர் பெஸ்தவர்னு ஒரு மீனவர் கூட்டுறவு சங்கத்தை உருவாக்கி 65 ஆண்டுகளாக வன விலங்குகளுக்கும் மீனவர்களுக்கும் எந்த விதமான இடையூறும் இல்லாம மீன் பிடி தொழிலவையே முதன்மையா செய்யக்கூடிய அந்த மக்களுக்கு வன சரணாலயமா அறிவிச்ச ஒரே காரணத்தை காட்டி அவங்களுக்கான மீன் இருப்பு வைக்கிறதுக்கும் மீன்களை வந்து பிடிக்கிறதுக்குமான அந்த உரிமையை வந்து அறவே ரத்து செய்யறத மறுபரிசீலனை செய்யணும் என்றதையும் தமிழக முதல்வரோட கவனத்துக்கு வச்சிருக்காங்க. சமீபத்துல பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட வன அலுவலர் அவர்கள்கிட்டயும் முறையா சம்பந்தப்பட்ட மீனவர்கள் நேரடியா அணுகி தொடர்ந்து மீன்பிடி தொழில் செய்ய உரிய அனுமதியை வந்து வழங்கணும் அப்படின்ட்டு தொடர்ந்து முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே அந்த அணையில இருக்கக்கூடிய அந்த மீன்களை வந்து பிடிக்கக்கூடிய அனுமதியை கொடுக்கணும் அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கிட்டையும் மீன்வளத்துறை மூலமா தொடர்ந்து முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த சூழல் இப்படி இருக்கும் போது நேற்றைய தினம், அதாவது 18/9/2025 அன்று பொதுப்பணித்துறையும் வனத்துறை அதிகாரிகளும் வரட்டுப்பள்ளம் அணைக்கு போயிருக்கிறதாகவும் அங்க அவங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த அணையோட கதவு சேதமடைந்து அங்க இருப்பு வைக்கப்பட்ட மீன்களும் அங்க அணையில இருக்கக்கூடிய நீர்களும் வெளியேறத வந்து சொல்றாங்க. அதை நம்ம பார்க்கலாம் எந்த அளவுக்கு அதை உடஞ்சி ஓடிக்கின்னு இருக்கின்றது. இப்போ இந்த இருப்பு வைக்கப்பட்ட மீன் அணை வந்து வெளியேறதுனால கிட்டத்தட்ட சுமார் 50 லட்சம் ரூபாய் வருவாய் இழப்பு வந்து அங்க இருக்கக்கூடிய அந்தியூர் பெஸ்தவர் மீனவர்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கின்றத தமிழக முதல்வர் வந்து அவரை உடனடியாக அவரோட கவனத்துல எடுத்துக்கின்னு பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு உரிய இழப்பீடு வழங்குறதோட இந்த கதவு சேதமடைஞ்சு இருப்பு வைக்கப்பட்ட மீன்கள் வெளியேறினதுல முறையான விசாரணை நடத்தி ஒரு ஆய்வறிக்கையை வந்து உடனடியாக வெளியிடணும் அப்படின்றதையும் நெய்தல் மக்கள் கட்சி சார்பில் நாங்க தெரிவிச்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாம அந்த பகுதிகளில் ஏற்கனவே எண்ணமங்கலா ஏரி, கெட்டி சமுத்திரம் ஏரி, அந்தியூர் பெரிய ஏரி, சந்தியபாளையம் ஏரி, வேம்பத்தி ஏரி ஆகிய 5 ஏரிகள்லையும் இவங்க காலங்காலமா மீன் பிடிப்பதையும் செஞ்சுன்னு வந்தாங்க. இந்த பகுதிகளிலும் 2021 இந்த 5 ஏரிகளும் பொது ஏலத்துல விட்டதுனால அந்த ஏரியோட ஏலத்தை எடுக்க முடியாம சாமானிய மீனவர்களா இருக்கக்கூடிய இவங்க வந்து மிக கடுமையா பாதிச்சிருக்காங்க. இப்ப இவங்களுக்கு அந்த 5 ஏரிகள்லயும் மீன் பிடிக்க முடியல. இங்க இருக்கக்கூடிய வரட்டுப்பள்ளம் அணையிலையும் அந்த மீன் பிடிக்கக்கூடிய உரிமை பறிபோகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால தயவு செய்து மாவட்ட நிர்வாகமும் வனத்துறையும் மீன்வளத்துறையும் உடனடியா இதுல தலையிட்டு பாரம்பரிய மீனவர்களுக்கு அந்த உரிமையை வாங்கி தரணும். அதிகப்படியான ஏலம் யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்காம பாரம்பரிய மீனவர்களுக்கே அந்த மீன்பிடியில உரிமையை வந்து முன்னுரிமை வழங்கணும். ஏற்கனவே அந்த 5 ஏரிகள்ல மீன் பிடிக்கக்கூடிய உரிமையையும் அந்தியூர் பெஸ்தவர் மீனவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நெய்தல் மக்கள் கட்சி சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கையை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.